உலக நாயகன் நம் விநாயகன் மட்டும்தான். அவனைத் தவிர வேறு எவரும் இருக்க முடியாது. உலகத்தில் 1000 கடவுள்கள் இருக்கலாம், 1000 உருவங்கள் இருக்கலாம். ஆனால் கூட சமயங்களை தாண்டி அனைவரையும் கவரும் கடவுளாக பார்க்கப்படுபவர் நம் ஆனைமுக கணபதி என்று எல்லோராலும் போற்றப்படும் நம் விநாயகர்தான். உலகம் உருவான நாளை கொண்டாடும் வகையில்தான் அந்த காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த நாள் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகம் உண்டான போது மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களுமே ஒன்றாக பிறந்ததாக கருதப்படுகிறது. இதனால்தான் இருதரப்பிற்கும் பொதுவான கடவுளாக ஆனை முகத்துடனும் மீதி மனித உடலையும் கொண்ட விநாயகனை அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவான கடவுளாக ஏற்று கணபதி என்கின்ற பெயரை அவருக்கு சூட்டி அழைத்துள்ளார்கள். கணபதி என்றால் கணங்களுக்கெல்லாம் அதிபதி. இந்த இடத்தில் கணம் என்பது அனைத்து உயிரினங்களையும் குறிக்கும். அனைத்து உயிரினங்களுக்கும் அவர் தலைவராகிறார். அதனால்தான் பிற மதத்தவர்கள் கூட பல இடங்களில் அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி சுற்றி வந்து வணங்குவது உண்டு. பிள்ளையாரை வைத்து பல்லுயிர் ஓம்புக என்ற கருத்தை மையமாக வைத்து பல கதைகள், புராணங்கள் நம் பெரியோர்களால் இயற்றப்பட்டுள்ளன. பெரியவர்களின் இந்த நோக்கம் நம்மை போல மற்ற உயிர்களையும் காக்க வேண்டும் என்பதே. பிள்ளையார் மிகவும் எளிமையானவர். குளத்தங்கரைகளிலும் ஆற்றங்கரையோரத்து அரச மரத்தின் அடியிலும் அனைவருக்கும் அருள்பாலிக்கும் வகையில் அவர் அமர்ந்துள்ளார். அவர் அமைதியையும் இயற்கையையும் அதிகம் நேசிப்பவர் என்பதால் தான் இயற்கை எழிலான இடங்களில் மரத்தடியில் உள்ளார். இவரை அமைதியாகவும் எளிமையாகவும் வழிபடும் விதத்தில்தான் உலகம் தோன்றிய தினமாக கருதப்படும் விநாயகர் சதுர்த்தியில் அந்த காலத்தில் எளிதில் கரையும் வகையில் சாதாரண புற்று மண்ணில் பிள்ளையாரை தங்கள் கைகளாலேயே செய்து அவரை வீட்டில் வைத்து பூஜைகள் செய்து படையல் செய்து படைப்பார்கள். மூன்றாம் நாளன்று தங்கள் வீட்டு வாளிக்குள் வைத்து அவரை கிணற்றில் இறக்கி கரையச் செய்வார்கள். அந்த காலகட்டத்தில் மிக எளிமையாக அந்த விழா கொண்டாடப்பட்டது. பிள்ளையார் இன்று நேற்று அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த அன்னை பாரத பூமியில் நம் தமிழகம் உட்பட குமரி முதல் காஷ்மீர் வரை ஒற்றுமையாக கொண்டாடப்பட்டு வருகிறார். நம் தமிழ் மூத்த குடிமகள் ஔவையார் பாட்டி வாழ்ந்த காலம் மிக பழமையான முதல் சங்க காலம் என்று கூறுவர். அப்போதே ஔவையார் நம் உலக நாயகன் விநாயகனை குறித்து ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்று அழகு தமிழில் பாடியுள்ளார். ஆனால் முன்பு எளிமையாக கொண்டாடப்பட்ட இந்த விழா இன்று மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு காரணம் நம் அன்னை பாரதத்தை இடையில் கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு மேல் அந்நியர்கள் அடிமைப்படுத்தி ஆண்டார்கள்.
அவர்களால் நாம் பலவாறு பிரிவினை செய்யப்பட்டோம். நம் ஒற்றுமை பல கூறுகள் ஆக்கப்பட்டது. இந்த நிலையில் நம்மை மீண்டும் ஒற்றுமைப்படுத்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் சுதந்திர போராட்ட தலைவர் பால கங்காதர திலகரால் vinayagar chaturthi நம் இந்து சமூக விழாவாக மாற்றப்பட்டது. இப்போது நம் தேசம் முழுவதும் vinayagar chaturthi ஒரு சமூக பண்டிகை போல் கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு கொரோனா வைரஸ் காரணத்தால் விழாவிற்கு தடை ஏற்பட்டிருந்தாலும் அடுத்த ஆண்டில் பிள்ளையார் சதுர்த்தி முன்பை விட மிக மிக பல மடங்கு பிரம்மாண்டமாக கொண்டாடும் நிலை உருவாக வேண்டும். மக்கள் மீண்டும் நல்ல ஆரோக்கியம் பெற வேண்டும் என உலக நாயகர் விநாயகரை வேண்டிக் கொள்வோம்.